ஓகே, டெலிவரிலாம் முடிச்சதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அப்படியே டெலிவரி முடிச்சுட்டு பக்கத்தில் குறும்பேட்டையில் ஒரு முருகர் கோயில் இருக்குது, குமாரன் குன்றம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் கிளாஸ் இருந்துச்சு கோயில். அந்த கோயில் போயிட்டு அப்படியே வந்துட்டேன். அம்மா, அந்த சென்னையிலே ஒரு குரோம்பேட்டை ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு கோயில், யாருக்கும் தெரியாது நினைக்கிறேன். நானே ஃபஸ்ட் டைம் போனது. நீ ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டியா சூரி? என்ன சாப்பிட்ட
ముందు
அப்படின்னா?
ముందు தூத்தை கொல்லப்பு அழப்பண்ணம்
ஆ ஆ என்ன வாழைப்பழம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். யார் கொடுத்தது?
பவானி நோத்த ஆ பவானி பவானி
ஆ இன் ஆ ஆ சரி ஓகே,
பவானி பவானி
அதான் சொல்லுவியேன். சரி ஓகே, நைட்டு ஒழுங்காக தூங்கு, ரொம்ப நேரம் டிவி பார்க்காம. நான் கேம் Camera off பண்ணக்கூடாது.
கெம்படா for me. தோஜா
இந்த கேமரா ஆஃப் பண்ணுன்னு சொல்கிறாங்க அவன்.
தோஜா பாப்பு
ஆ சூர்யா ஆஃப் பண்ணக்கூடாது, தப்பு, ஆஃப் பண்ணக்கூடாது. நீ என்ன பண்ண வேலை பார்த்துன்னு இருக்கும், புரியுதா? அதே மாதிரி நீ இந்த இதில் கை வைப்பல்ல,
கெம்படா ஏய் எடுத்தான் வளர்த்துனா வாய் எடுத்து
இது கை வைப்பல்ல, வேணாம் எனக்கு. இந்த இது மட்டும் மாற்றி மேலே வச்சிருவேன், இங்கே மேலே வச்சிருவேன்.
காண்டு டிவி காட்டாட்டா
ஆ ஷாக் அடிக்கும்.
சந்தி டிவி டாட்டா மீ ஆல டாட்டா பது பது பது
ம் ஆறு பயத்தியா நீ? ஷாக் அடிக்குன்ற. சரி ஓகே okay, good night.
ஆல tata தகலை
சரி ஓகே, அம்மங்கலம் பண்ணாமல் ஒழுங்காக சீக்கிரம் தூங்கு. டிவி ஆஃப் பண்ணி சுவிட்சு டிவி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். நீ கேமரா சுவிட்ச் ஆஃப் பண்ணு, நான் டிவி சுவிட்ச் ஆஃபு.
கெம்மாட்ராப்பு கெம்மாட்ரா பாபு அப்பல்ல அவனா டிவி சந்தி டிவி காட்ரக்காய்
நான் டிவி நான் டிவி ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டேன்.
சந்தி டிவி காட்ரக்காய் அப்பல்ல அவனா
வரும். நீ டிவி ரொம்ப நீ ரொம்ப நேரம் பார்த்து ஆஃப் பண்ணுறோம்.
சந்தி டிவி காட்ரக்காய் சந்தி டிவி காட்றனா
சன் டிவிக்காரன் என்ன சொல்லியிருக்காரு, நைட்டு பத்து மணிக்கு நான் டிவி அவர் ஒன்றும் சொல்ல.
டிவி கட்டப்போட்டாவை
சரி ஓகே, ஆஃப் பண்ணேன். உனக்கு என்னப்பா,
போத்து பிட்டி
நீ ராஜா விட்ட கண்ணுக்குட்டி, என்ன வாழ்க்கை?
வா ஆட்ராஜா வாழ்க்கை
ஆ ராஜா வாழ்க்கை. Good night, good night.
பழச்சு பெத்துஃபு போத்து பெட்டி அல்ல போத்து பெட்டி நாளைக்கு
சரி ஓகே. ஆ இது புதுப்பேட்டி நல்லா இருக்கா சொல்லுங்கள். அது பழசு ரிப்பேர் ஆகிடுச்சு, தூக்கி போட்டாச்சு. அது புதுசு மாற்றியாச்சு.
கட்டு
ஒயர் கட்டாக இருந்துச்சு, மாற்றியாச்சு. ஓகேவா? டயர்டாக இருக்கு எனக்கு, நீ தூங்க, நானும் தூங்குறேன். Good night.
குன்னு
நீ அலைச்சல் ஓவர் ஆகிடுச்சு. சரி ஓகே, நாளைக்கு நான் நாளை பார்க்கலாம்.
பாய் பாபா விபூதி.
ஆ விபூதி வைக்கிட்டேன். இந்த வைக்கிறேன் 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 வைக்கிறேன். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஆதிபராசக்தி, வேல்வேல் முருகா வெற்றிவேல். Good night.